விடாமுயற்சி திரைப்படத்தோட first day first show ticket உங்களுக்கு வேணுமா? அதுக்கு நீங்கள் கீழே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு ஹேஷ்டேக் விடாமுயற்சி அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் டிக்கெட் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. கமல் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், கமல் அவர்களோட indian 3 வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிக்க போகிறது. பிரம்மாண்டமாக வந்து நாம் வந்து indian 3 திரைப்படத்தை என்ஜாய் பண்ண போகிறோம். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்து கமல் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது கமல் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் indian 3. ஏன்னா வந்து indian 2 திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி வந்து நிறையவே வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக வந்து ஆகிவிட்டது. ஆனாலுமே வந்து indian 2 திரைப்படத்தோட கிளைமேக்ஸில் வந்து indian 3 ப்ரோமோ போட்ட உடனே ரசிகர்கள் indian 3 திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு வந்து பல மடங்கு வந்து அதிகரித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். indian 3 வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பீரியாடிக் ஃபிலிம்னால அந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ வந்து indian 3 திரைப்படத்துக்கான ஷூட்டிங் வந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து கேம் சேஞ்சர் திரைப்படம் முடிச்சிட்ட அப்புறமா indian 3 ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கா நம்ம சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பிப்ரவரி மிடில் வந்து indian 3 திரைப்படத்தோட ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்களாம். எல்லா காட்சிகளும் ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லா காட்சிகளும் கிடையாது. சில காட்சிகள் மட்டுமே வந்து ஒரு மாதம் வந்து ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அந்த காட்சிகள் எல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் வந்து படத்தை வந்து அஃபிஷியலாக வந்து இந்த வருடம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் சாரி நியூ தீபாவளி பண்டிகைக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளானில் வந்து இருக்காங்க. ஆனால் வந்து இந்த பிளான் வந்து படத்துக்கான ரீஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்தால் மட்டுமே இந்த எக்ஸிக்யூட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் indian 3 திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை காமெண்ட்டில் லீவ்.